Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் எரிசேரி. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? குக் வித் கோமாளியில் தான் நானும் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டைமாக நானும் இப்போ தான் இதை ட்ரை பண்ணுறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கர் எடுத்துக்கிறேன். 25 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வறுத்து எடுக்கணும். எடுத்துகிட்டு 25 கிராம் துவரம் பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு நான் அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பருப்பு வந்து முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு பருப்பு நல்லா குழைய வேகணும். ஒரு ஒரு குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா 3 விசிலில் நல்லா வெந்துடும். சில குக்கரில் பார்த்திங்கன்னா 5 விசிலில் தான் வேகும். ஸோ நீங்கள் 5 விசில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இன்னொரு பக்கம் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நான் மஞ்சள் பூசணியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த சைஸ் வேணுமோ உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 500 கிராம் இருக்குது. இந்த நான் மஞ்சள் பூசணியை இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பூசணிக்காய் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகணும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கார மிளகாய் தூள் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் கலக்கி விட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ தேங்காய் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு பதத்தில் இருந்தால் போதும். இப்போது மஞ்சள் பூசணிக்காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போது பூசணிக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம தனியாக இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இது ஒரு தாளிப்பு ஒன்று இருக்குது. ஒரு கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் விட்டுக்குங்க. 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிடி கருவேப்பிலை, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், நல்லா ப்ரௌனாக வரணுங்க. பெருங்காயம் 1/4 டேபிள் ஸ்பூன், நல்லா டார்க் ப்ரௌனில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ தாளிப்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிப்பை வந்து இந்த மஞ்சள் பூசணிக்காயில் சேர்த்துக்கலாம். கேரளா ஸ்பெஷல் எரிசேரி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது சாதம் சுட சுட சாதம் எடுத்து இப்போ நம்ம கேரளா ஸ்பெஷல் எரிசேரியை போட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் மறுபடியும் மறுபடியும் செஞ்சு பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பருங்க. Thank you.